சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ அபயாம்பிகை சதகம். பாடல் 9. கண்ணாரமுதே உனையெனது கண்தான் களிக்க மொழி குளற கதிக்க உயிரும் உடல் போகாங் காணும் பருவம் பெறுவேனோ. பின்னாரமுத சிவபுரத்தில் விளைந்த கனியே தேன்கடலே வீசி படர்ந்த கமலயமதில் வீற்றே இருக்கும் விழிச்சுடரே. பெண்ணானதுவே ஆண்வடிவே பேணும் அளியே பிறங்கொளியே பேதை நாயேன் இதயமதீர் பிரியாதிருக்கும் தவக்கொழுந்தே. மன்னானடியவன் இடப்பாகம் வளரும் கொடியே மடமயிலே. மயிலாபுரியின் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கதிக்க மகிழ்ச்சியால் உயர்வடைய. புகைக்காணல் மயிர்கூச்செறிதல். வீசி நாலா பக்கமும் பரவி.